PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆல்ரெடி தமிழகத்துல ஒரு பெரிய யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த பாலியல் பிரச்சனை வந்து பெருசாவே போயிட்டு இருக்கு. அதுவே இன்னும் முடிவு காணல, யாருன்னே இன்னும் தெரியல. அப்படி போயிட்டு இருக்கப்ப இன்று பார்த்திருப்போம், நேற்றைய தினம் ஒரு வீடியோ இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. நேற்று இரவு ஈசிஆர் ரோட்ல திமுக கொடி கட்டின கார்ல இளைஞர்கள் வந்து பின்னாடி இருக்க ஒரு காரை வந்து பெண்கள் அவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்கள சேஸ் பண்ணி இது பண்றது, அது என்ன பிரச்சனைங்கிறது இன்னும் காவல்துறை விளக்கமா சொல்லல. பட் அந்த பெண்களை வந்து கதறி அந்த வீடியோ பாக்குறப்ப நமக்கே வந்து குலை நடுங்கும். அரசியல் தாண்டி சொன்னா உண்மையாலுமே ஒரு பதப்பதப்பான இருக்கு. எந்த அளவுல எதிர்கட்சியெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பள்ளிக்கூடத்திலயும் நம்மளுக்கு பாதுகாப்பு இல்ல, தெருவுலயும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, இதுதான் திராவிட மாடல் ஆட்சிங்கிறாங்க. அரசியல் தாண்டி அப்படிதான் இருக்கா?
இல்ல இல்ல இது காலகாலமா இருக்கிற ஒரு பிரச்சனை. ஆனா ஒரு கட்சி கொடியை வச்சுக்கிட்டு அதை வந்து தைரியமா பண்றதுங்கிற கெத்து துணிவு யாருக்கு வரும்னு கேட்டா, அது பரம்பரை தவறுகளை வந்து மன்னிக்கக்கூடிய அல்லது தண்டிக்காமல் விடக்கூடிய, தப்பி வைக்கக்கூடிய அந்த வகையில செயல்படுறவங்களுக்கு தான் அது வரும் அடிப்படையிலேயே. அதாவது இவங்க அப்பாவோ அல்லது தாத்தாவோ ரொம்ப நல்லவங்களா இருந்திருப்பாங்க. ஆனா பக்கத்து வீட்லயோ எதிர் வீட்லயோ ஒரு தப்பு நடக்கும்போது அவங்கள தப்பிக்க விடுவதற்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கும். இதெல்லாம் பார்த்து பார்த்து வளரும் போது நம்ம என்ன பண்ணாலும் நாம தப்பிச்சிருவோம், நம்மள மீறி என்னத்தை நடந்துட போகுது அப்படிங்கிற ஒரு கொழுப்பு சேர்ந்ததுன்னா தான் இது வரும், நம்பர் ஒன். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத ஒரு போதை, அதாவது இன்னைக்குதான் சல்லிசா கிடைக்குது, எல்லா போதையும் கிடைக்குது, உலகத்துல கிடைக்கக்கூடிய போதைகள்லாம் இங்கிருந்து கடத்தப்படுதுங்கிற அளவுக்கு, இங்க வழியாக அனுப்பி வைக்கப்படுகிறதுங்கிற அளவுக்கு இங்க இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த போதை ஒரு காரணமாக இருக்கும். கட்சியையே நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த கட்சியில வந்து பெண்களை போக பொருளா தான் பாக்குறாங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. காரணம் என்னன்னா, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய செயற்குழுவோ பொதுக்குழுவோ அதுல இருக்கக்கூடியவர்களோ பெண்களை வந்து இரண்டு பொண்டாட்டி அல்லது ஒரு இது கீப் அப்படிங்கிற மாதிரி நடத்துகின்றதுங்கிறது வரும். அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள், திமுகவின் மிகப்பெரிய தலைவர்கள் நீங்க யாரை சொல்றீங்களோ அவங்க எல்லாம் மாற்றாந்தொட்டு மல்லிகையிலிருந்து மா குழந்தையுடைய மகளுடைய தோழியோட கல்யாணம் பண்ணிக்கிற வரைக்கும் அவங்க தவறுகள் நடந்துகிட்டு இருக்குங்கிறத பாக்குறோம். இப்போ மடை மாற்றத்துக்கான எல்லா வேலையும் யோசிப்பாங்க. அதாவது அந்த பெண்கள் என்ன மாதிரியான தப்பு பண்ணாங்க, இப்ப அவங்கள வந்து படையப்பா நீலாம்பரியா மாத்துறதுக்கான வேலையெல்லாம் போலீஸ் இப்ப ஆலோசனை செய்யும். இவங்களை காப்பாத்துறதுக்கு என்ன வழி, இவங்க வீடியோ எடுத்துட்டாங்க, பளிச்சுன்னு மூஞ்சிலாம் தெரியுது, நாம அரெஸ்ட் பண்ணிட்டா பெரிய பிரச்சனையாயிடும், அதனால வந்து இவங்களை காப்பாத்துறதுக்கு என்ன வழின்னு பார்த்து அதையெல்லாம் இப்ப உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த பெண்களை எப்படி அசிங்கப்படுத்த முடியும் அல்லது கேவலப்படுத்த முடியும் அப்படிங்கிறது. ஆனால் அந்த பெண்கள் அவ்வளவு தைரியமாக அந்த அந்த பெண்ணை பெற்ற அந்த தகப்பன்களுக்கெல்லாம் நம்ம இந்த விஷயத்துக்கு மட்டும் அவங்க ஏன் இசிஆர்ல வந்தாங்க, எத்தனையோ கதை சொல்லுவாங்க. எஃப்ஐஆர்ல அவ்வளோ கேவலமா anna university அந்த மாணவி அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் போது அவ்வளோ கேவலமான ஒரு எஃப்ஐஆர் ரெடி பண்ண தெரிந்த ஒரு இன்ஸ்பெக்டர் மாதிரி இங்கேயும் இருந்துட்டாரு அப்படின்னு சொன்னா எப்படி வேணாலும் அதை வந்து
இல்ல, ஆனா சுப்ரீம் கோர்ட்டே கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அவர் மேல நடவடிக்கை எடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னாலுமே, தடை விதிச்சாலுமே சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு பெண்ணை வந்து இந்த இது மூலியமா வந்து ஒரு தப்பான இது காட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஃப்ஐஆர் பத்தி சுப்ரீம் கோர்ட்டே கண்டனம் தெரிவிச்சிருக்கே.
கண்டனம் தெரிவிச்சிருக்குங்க, தண்டிக்கல. இல்ல அந்த அந்த இன்ஸ்பெக்டர் அவர் எழுதின எஃப்ஐஆர் பத்தி பேசுறேன். நீங்க அண்ணாமலையுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் ரொம்ப ஜாகிரதையா பார்க்கணும், கூர்ந்து கவனிக்கணும். அந்த எஃப்ஐஆர் எழுதின ஒரு அற்புதமான அறிவாளி இருக்கார் இல்லையா, அவர் வந்து சஸ்பெண்ட் ஆகணும். என்ன மாதிரியான வார்த்தை பிரயோகங்களை போட்டு அவர் வந்து எஃப்ஐஆர் எழுதியிருக்காரு, என்ன மாதிரி எது எதை எந்த விஷயத்துல உண்மைகளை சொல்லணும், எதுல வந்து உண்மைகளை மறைக்கணும்னு வள்ளுவன் சொல்லி கொடுத்துருக்கான். இவங்களுக்கும் வள்ளுவத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்படின்னும் பொழுது அந்த இன்ஸ்பெக்டர் அதை எழுதின அந்த ரைட்டரோ யாரோ அதில் கையெழுத்திட்டவர்களோ அந்த கேவலமான வார்த்தைகளுக்கு தண்டிக்கப்பட்டிருந்தால் அது வந்து ஒரு நியாயத்தை கொடுக்கும். இல்லையே, ரொம்ப அழகா அதை சமாளிச்சுட்டாங்க. அவருக்கு திடீர்னு காலில் மாவு கட்டு போடுறாங்க, அடுத்த நாள் பேதி வருது, அடுத்த நாள் ரத்த வாந்தி வருது, அடுத்த நாள் வந்து இது ஃபிட்ஸ் வருது அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. ஆனால் திமுகல அந்த சாரை கண்டுபிடித்து அந்த சாரை ஒரு பத்து அடி தள்ளி நிக்க வச்சிருக்காங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் இந்த பெண்கள் விஷயத்துல இப்ப என்ன மாதிரியான மடை மாற்றங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க வந்து போதையில இருந்தாங்க, அவங்க வந்து ரேஷ் டிரைவிங் நடத்தினாங்க, ஓவர் ஸ்பீட்ல வந்தாங்க, அவங்கள காப்பாத்தணும்னு தான் இந்த இந்த திமுகவை சார்ந்த கள வீரர்கள் வந்து இறங்கினாங்க, ஆனால் அவங்க கட்டுக்கடங்கல அப்படின்னு எல்லாம் கதை. என்ன மாதிரி நீங்க நீங்க இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கான கதைகள் எல்லாம் சொல்லி இப்ப அந்த பெண்களை என்ன மாதிரி அசிங்கப்படுத்த முடியுங்கிறத தான் பார்ப்பாங்க. நல்ல வேலையா ஆண்டவன் புண்ணியத்துல இப்ப வரைக்கும் அந்த பெண்களையே நம்ம பாராட்டுறோம்னா அவங்களுடைய படத்தையோ புகைப்படத்தையோ இன்னும் யாரும் வெளியிடல. ஆனா அந்த இன்வெஸ்டிகேஷன் ஜெர்னலிசம்னு ஒரு நாதாரி கூட்டம் இருக்கும். நான் சொல்றது இன்வெஸ்டிகேஷன் ஜெர்னலிசம் அற்புதமான விஷயம், அதுல ஒரு நாதாரி கூட்டம் இருக்கும். அது முடிஞ்ச அளவுக்கு எப்படி எல்லாம் அசிங்கப்படுத்த முடியுமோ அதெல்லாம் பண்ணும். நாம் இப்போது இந்த ஊரில் இருக்கிறோம், இந்த ஊரில் இருக்கும் இந்த தெருவில் தான் அந்த பெண் வசித்துக் கொண்டு வந்திருந்தார், இந்த ரேஞ்சில எழுதுவானுங்க. அதுதான் ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். ஆனால் இதற்கெல்லாம் காரணம் ஒண்ணு போதை, இன்னொன்னு சோழையா எப்போதும் சொல்லுவாரு.
இல்ல, ஆனா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பிரச்சனையில ஆஹ் அந்த anna university பிரச்சனை நம்ம பார்த்திருப்போம். இன்று சென்னை பத்திரிகையாளர் சங்கமே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இந்த விசாரணைக்கு இங்க பத்திரிகையாளரோட செல்போன்லாம் வந்து நீங்க எடுத்துட்டு போயிருக்கீங்க, இது என்ன மாதிரி இதுன்னு சொல்லிட்டு காவல்துறையே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களே.
ஆமா ஆமா, எவ்வளவு பெரிய விஷயம் அதெல்லாம். இரு ஒரு மாசத்துக்கு அப்புறம் கண்டனம் தெரிவிக்கிறது எல்லாம் ஓகே தானேண்ணா, நம்ம கண்டனம் தெரிவிச்சிடலாம்னா ரெண்டே ரெண்டு சேனலுடைய போன் நம்பர் தான் எடுத்திருக்காங்க. ஆஹ் எல்லாத்தையும் எல்லாம் ஒண்ணு எடுத்துடல. உடனே முப்பது நாளா அதுக்கு பத்தி யோசிச்சு இருபத்தஞ்சாம் தேதி நடந்த சம்பவம் அது. இன்னைக்கு நம்ம வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கோம், கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு நாளைக்கு அப்புறம் அவங்க வந்து கோவப்படுறாங்க. இங்க மட்டுமா அது நடந்தது? அமெரிக்கால வந்து இதுக்கு போகும்போது மோடிக்கு எதிரான கருத்துக்களை சொல்லி அதை வந்து ஒருத்தர் பேசுறாருன்னு உடனே அவரை பேச விடாமல் பண்ணி அவருடைய போனை கைப்பற்றுறதுங்கிறது இங்க இல்ல, திராவிட மாடல் இப்ப அமெரிக்கா வரைக்கும் போயிட்டதுனால எல்லா இடத்துலயும் இதை பண்ணுவாங்க. பத்திரிகையாளர் கோவம்லாம் ஒன்றும் வராது, ரொம்ப லேட்டா வரும், வேற வழி இல்லைன்னா வரும் அப்படிங்கிற மாதிரியான துச்சமாக மதிக்கிறாங்க பத்திரிகையாளர்கள். அதுதான் பெரிய பெரிய விஷயம். கை நீட்டி காசு வாங்கிட்டீங்கன்னா அந்த மரியாதை தான் சார் கிடைக்கும், பச்சையா சொல்றதா இருந்தா.
அடுத்து இந்த டங்ஸ்டன், அதுக்கு வந்து பார்த்திருப்போம். அமைச்சர் பாஜக அமைச்சரான திரு கிஷன் ரெட்டி அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்க மதுரைக்கு போறதா நம்ம செய்திகள் பார்க்கிறோம். பட் இந்த வெற்றியை திமுக தரப்பு முதல்வர் அவர்களே நேர்ல சென்று நம்ம சட்டமன்றத்துல எழுப்பின குரலும் நம்ம போராட்டத்தினாலதான் இந்த டங்ஸ்டன் வெற்றி அப்படின்னு பாக்குறோம். ஆனா கலை நிலவரத்துல பாக்குறோம், டெல்லிக்கு போய் அண்ணாமலை அவர்கள் நாளைக்கு நல்ல செய்தி வரும் சொல்லிட்டு போய் அப்புறம் அமைச்சரவை வந்து ரத்து செய்யறதை பாக்குறோம். உண்மையாலுமே யாருனால இந்த டங்ஸ்டன் இந்த இது வந்து ரத்து செய்யப்பட்டது? இதுக்கு யார் உண்மையா வெற்றி கொண்டாடலாம்?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேள்விக்கான பதில் அந்த அந்த மாவட்டத்தை சார்ந்த அந்த மக்களுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தான் தெரியணும். யார் வந்து அவர்களுக்கு இந்த விஷயத்துல இருந்து வெளில வந்து கொடுத்தாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியணும். ஆனால் நடந்தது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இடத்துல ரொம்ப குறைவா கிடைக்குது. நாம நாலா ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த இரும்பினுடைய தன்மையை இன்னும் உறுதிப்படுத்தக்கூடிய டங்ஸ்டன் வந்து நம்மகிட்ட ரொம்ப கம்மியாக இருக்கு. ஆனால் இங்க நீங்க கொடுக்கலன்னா பரவாயில்லைங்க, ஜார்க்கண்ட்ல இருந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அங்க வந்து திருடப்படாமல், களவாடப்படாமல், மோசடி செய்யப்படாமல் இன்னும் வியாபித்து இருக்கு, எல்லா மாநிலங்கள்லயும் இருக்கு. ஆனா இங்க அப்படி இல்லை, குறைஞ்சு போச்சு, சரின்னு விட்டுட்டு போயிருக்காங்கிறத நீங்க பார்க்கணும். இது எதெல்லாமே எதுக்கு நடக்குதுன்னு கேட்டா, இறக்குமதியை குறைத்து விட்டு ஏற்றுமதியை ஏற்றக்கூடிய அளவுக்கு நம்ம போகணும், நம்ம கிட்ட எல்லா வளமும் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு தான் நடக்குது. ஆனால் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்ததுல தவறு நடந்திருக்கு. அண்ணாமலை கரெக்டா உள்ள வந்தாரு. அந்த மக்கள் தான் சொல்லணும். நானும் நீங்களும் பேசும் பொழுது நான் ஒண்ணு நான் ஒண்ணு சொல்லலாம், திமுக சார்ந்தவங்க வேற விதமா சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு போட்ட திமுக போட்ட தீர்மானத்துல அஜித்குமார் கார் ரேஸில் அவருடைய டீம் வெற்றி பெற்றதற்கு உதயநிதி தான் காரணம்னு போடாம இருந்த வரைக்கும் நீங்க சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஏன்னா அஜித்குமார் மேல கை வச்சா அவங்க ஃபேன்ஸ் எப்படி டீல் பண்ணுவாங்கன்னு தெரியும். விஜய் எதிர்க்க நிக்கிறாருன்னும் போது அஜித்குமார் உள்ள கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணாத வரைக்கும் நீங்க சந்தோஷப்பட்டுக்கோங்க. குரூப் போட்டோல போய் நிக்கிற கேவலமான ஒரு விஷயம், இப்ப கேப்டன் பிரபாகரன் படத்துல இவர் போய் எல்லாரையும் பிடிச்சிட்டு வருவாரு, வேற ஒருத்தன் வந்து நான் தான் பிடிச்சிட்டேன்னு பேட்டி கொடுப்பான் பாருங்க. அந்த மாதிரி வேலையை திமுக இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, அறுபது வருடங்களாகவே செய்து கொண்டிருக்கு.
அடுத்து நம்ம பார்த்துட்டு நீங்க சொன்ன மாதிரி இந்த குரூப் போட்டோ அப்படிங்கிறனால இப்ப அந்த போட்டோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. தமிழகத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. இந்த சைடு பார்த்துருப்போம், அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல இன்னி வரையும் யாரு இந்த சாருன்னு தெரியல, வேங்கை வயல்ல பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இப்ப திடீர்னு ஒரு இது வந்து சீமான் அவர்கள் வந்து இவ்வளவு நாள் ஈவேரா பத்தி பேசினதை பெருசாக்கினாங்க. இப்ப அவர் வந்து பிரபாகரன் அவர்கள் கூடயே இருந்ததை சந்தேகத்தை எழுப்புறாங்க. இதுக்கு பின்னாடி அந்த திசை மாற்று வேலை யார் பண்றா?
ஏங்க, நான் தான் போய் வாங்கி கொடுத்தேன்னு சொல்றாரு. அவர் இதுக்கு முன்னாடி அந்த கட்சியில தானே இருந்தாரு.
அப்போ தோணாது இப்ப அவர் சொல்றாருன்னா அது என்ன காரணம்னு நீங்க கண்டுபிடிக்க வேண்டாமா? அதாவதுங்க, நான் எப்போதுமே சொல்லுவேன், இந்த சில டைம் இதெல்லாம் வரும், செய்தியெல்லாம் வரும், இருபது வருடமாக என்னிடம் என்ன பாலியல் துன்புறுத்தல் செய்தார் அப்படின்னு வரும். நான் பார்ப்பேன், இருபது வருடமா, அப்ப என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்துப்பேன். அப்புறம் என்ன இருக்கும்னா, இவங்க வந்து ஆல்மோஸ்ட் செட்டில் ஆயிருப்பாங்க, வேற ஒரு பெண் வந்திருப்பாங்க, உடனே உங்களுக்கு கோவம் வரும். அந்த மாதிரி இப்ப அவர் வந்து போய் பிரபாகரை பார்த்தாரா இல்லையாங்கிறத பத்தி எனக்கு கருத்துக்கள் இல்லைங்க. அது ஒண்ணும் மிகப்பெரிய சந்திப்பும் இல்லை, அதனால அதை பத்தி நான் கருத்து சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆமக்கறி அது இதெல்லாம் இவர் சொன்னது. ஸ்டாலின் ஐயா கூட அண்ணாதுரை ஐயா மீட்டிங் வரும்போது நான் தான் போய் டீ வாங்கி வந்து கொடுப்பேன், மெதுவடை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொன்னது. இதெல்லாம் ஒரு மலரும் நினைவுகள்ல வரக்கூடிய விஷயம் தான், பெருசா அதை பாராட்டுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா இப்ப அவர் மேல வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, தமிழீழத்துக்கு அவர் போய் ஆறு வருஷமோ ஆறு மாதமோ இருந்து அங்க எங்கெங்கெல்லாம் பதுங்கு குழி இருக்கு அப்படிங்கிறத வெளியில போட்டு கொடுத்து விடுதலை புலியை அழிப்பதற்கு காரணமாக இருந்ததே அஹ் சீமான் ஐயா தான் அப்படின்ட்டாங்க. அதாவது அவர் பேசின கருத்துக்கு பதில் சொல்ல முடியல, வெங்காயத்தை உரிச்சா கண்ணுல தண்ணி வருது, அதுக்கு பதிலா உடனே ஷூட்டிங் த மெசஞ்சருங்கிற அடிப்படைக்குள்ள போறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திமுக மேலேயும் நமக்கு அபிப்பிராயம் இல்லை, ஈவே ராமசாமி ஐயா மேலேயும் நமக்கு அபிப்பிராயம் இல்லை, சீமான் ஐயா மேலேயும் இந்த விஷயத்துல அவர் தைரியமா பேசக்கூடியவருங்கிறத தவிர வேற ஐடியா இல்லை. சீமான் ஐயா கிட்ட போய் நீங்க வந்து தேவையில்லாம ஏய் நீங்க பிரபாகரை சந்திச்சீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் கூட சொல்லிட்டார், நான் சந்திக்கலையா, போய் போங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவர் அவர் நியாயப்படுத்த கூட இல்ல, நான் சந்திக்கல அவ்வளவுதான் போ, இப்ப போய் கேஸ் போடு அப்படின்ட்டாரு, வேலை முடிஞ்சிருச்சு. இவரோடயே இருந்துட்டு இவர்கிட்ட இருந்து வெளில போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு உண்மையை ஒருத்தர் சொல்றான்னா, இங்க இருந்த வரைக்கும் அவன் அனுபவித்த, இங்க இருக்கிற வரைக்கும் அவன் அனுபவித்த விஷயங்கள் போலியானதா அப்படிங்கிறத அந்த ராஜீவ்காந்தி ஐயா தான் சொல்லணும்.
அடுத்தது வேங்கை வயல், அந்த இதை பார்த்திருப்போம். அந்த எஃப்ஐஆரை வந்து கோர்ட்ல சப்மிட் பண்றப்ப அஹ் அந்த இது யார் பண்ணாங்க அப்படிங்கிற இவங்க போலீஸ் தரப்ப சொல்ற அந்த குற்றச்சாட்டை வந்து அவங்க கூட்டணி கட்சிகள், திமுக கூட இருக்க கூட்டணி கட்சிகள், குறிப்பா விசிகாவே வந்து அதை வந்து ஏத்துக்கல. கோர்ட்டு வந்து கண்டிப்பா நிராகரிக்கணும், சிபிஐ விசாரணை வேண்டும் இதற்கு அப்படின்னு சொல்லிட்டு விசிகா அதுன்னு சொல்றாங்க. வேங்கை வயல் விஷயத்துல யார் அரசியலாக்க பாக்குறா? இந்த விசாரணை நேர்மையா இருக்கா? ஏன்னா முதல்ல இருந்து சிபிஐ வேணும்னு சொல்லிட்டு பாஜக தரப்பும் சொல்லிட்டு தான் இருக்காங்க.
மாநில அரசு, குறிப்பா ஸ்காட்லாந்து யார்டு என்று சொல்லப்படுகின்ற தமிழக காவல்துறையால தப்பு பண்ணது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இத்தனை நாள் தேவையே இருக்காது. நீங்க கேட்க வேண்டிய கேள்வி மறைத்தது யார் அப்படிங்கிறது தான் உங்களோட கேள்வி. யார் தப்பு பண்ணானோ அவனை மறைச்சிட்டு இன்னைக்கு வேற யாரோ ஒருத்தருடைய பேரை உள்ள கொண்டு வந்து அவங்கள நிறுத்துறாங்க, அவனும் காணாம போயிட்டான்னு சொல்றாங்கன்னா அடுத்த எட்டு வருஷத்துல அந்த ஆள் கிடைக்கலன்னா மிஸ்ஸிங்ல போய் அவர் டெத்துன்னு முடிவு பண்ணிடுவாங்க, அதோட கதை முடிஞ்சிரும். சோ மறைத்தது யார் அப்படின்னு கேட்டா திமுக. தான் சார்ந்தவர்கள் தப்பு பண்ணால் கண்டுபிடிக்கப்படுகிற வரைக்கும் மறைப்பாங்க, கண்டுபிடிக்கப்பட்ட உடனே கட்சியில இருந்து நீக்கிடுவாங்க. கட்சியில இருந்து நீக்கிட்டு என்ன நியாயம் பேசுவாங்க உங்ககிட்ட அப்படின்னா, நாங்க தான் நீக்கிட்டோமே அப்படிங்கிற அடிப்படையில உங்ககிட்ட வருவாங்க. வேங்கைவயல் நடந்தது, இப்ப நேத்துக்கு திருப்பூர்ல நடந்திருக்கிறது. இது எல்லாமே என்ன அர்த்தம்னு சொன்னா, நான் ஒண்ணு செய்தால் என்னை இந்த அரசு காப்பாத்தும், இந்த அரசுல இருக்க காவல்துறையை வந்து இவங்க சுதந்திரமா செயல்பட விடுறதில்லை, அதனால என்ன காவல்துறையிலிருந்து காப்பாத்த முடிஞ்சா நீ என் மேல கை வச்சுப்பார் அப்படிங்கிற அந்த கெத்து காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை மட்டும்தான் நமக்கு கேவலமா இதுல பார்க்க வேண்டியிருக்கு. பட் வழக்க வந்து நாளைக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணக்கூடிய ஒரு ஆஹ் வக்கீலை கூப்பிட்டு வந்து நடத்துவாங்க. அவர் வந்து கதையை திசை திருப்பிட்டு போவாரு. இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய அவலங்களாக இருக்கத்தான் போகுது. பட் நடந்திருக்கிறது ரொம்ப மிகப்பெரிய தவறு. அந்த தவறிலிருந்து தப்பிக்க முடியுங்கிற தைரியம் அதை செய்தவர்களுக்கு வந்திருக்கிறது தான் அண்ணாமலை ஐயா தொடர்ந்து சொல்ற மாதிரி சட்ட ஒழுங்கு கெட்டிருக்கு அப்படிங்கிற அந்த மேட்டர்.
காணொலி ரீதியான கேள்வியா, இதே தமிழக பாஜக தலைவர் நியூ இந்தியா எக்ஸ்பிரஸ் நடத்தின அந்த think edu conclave two thousand twenty ஃபைவ்ல பேசுறப்ப ஆஹ் எந்த விஷயத்திலுமே வந்து திமு திராவிட கட்சிகளுக்கும் பாஜகவும் ஒத்து போல, அது நீட்டா இருக்கட்டும், மூன்று கொள் மொழி கொள்கையா இருக்கட்டும், இந்த ஹெச்ஆர்என்சியா இருக்கட்டும், எதுலுமே ஒத்து போல. அப்படி இருந்து சீட்டுக்காக அதிமுக கூடயோ திராவிட கட்சிகள் கூட வந்து போனா பாஜக வளராது. வெறும் இருபது சீட்டுக்கும் முப்பத்தொன்பது இதுல வந்து வெறும் அஞ்சு சீட்டுக்கும் நம்ம போறதுங்கிறது பாஜக வளராது. இப்ப அதனால தனியா நின்றனால வில்லேஜ் லெவல்ல, அடிமட்ட லெவல்ல இப்ப பாஜக மேல மக்களுக்கு ஒரு குரல் இருக்கு. அவங்க என்ன குரல் பேசுறாங்கன்னு புரிதல் இருக்கோ இல்லையோ, பட் பாஜகவோட குரல் இதுதான் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்திருக்கு அப்படிங்கிறாரு. சோ அண்ணாமலை அவர்கள் சொல்ற அந்த இதை எப்படி பாக்குறீங்க? தனித்து நின்றால் பாஜக மலருமா?
இல்ல இல்ல பாஜக வளரத்தான் செய்யும். அது படருமா, எல்லா இடத்துலயும் இருக்குமா அப்படிங்கிறதுக்கு தான் அதுல இருக்கக்கூடிய காரியகர்த்தாக்கள் போராடுறாங்க. கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு வேணுங்கிறத ஏறத்தாழ பிஜேபியை சார்ந்த எல்லாருமே ஐந்து வருடம், ஆறு வருடம், ஏழு வருடத்துக்கு முன்னாடி சொல்லத்தானே செஞ்சாங்க. இவர்கள் தொடர்ந்து ஒதுக்கப்பட்டாங்க. மத்திய அரசுனா என்னன்னே தெரியாத, டெல்லிக்கு போகவே முடியாத, மாறன் இருக்கிற வரைக்கும் அவர் தான் அந்த ஏரியாவுடைய ஆஹ் இவரு முகலாய மன்னர் அப்படின்னு ஒதுக்கி வச்சதுனால மத்திய அரசு பக்கம் போகாம இருந்தாங்க. ஒரு நல்ல வாய்ப்பா தொண்ணூத்தி ஒன்பதுல அவங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு வந்தது. சனியம் பதினாலு வருடம் அந்த இடத்துல வந்து டெல்லியை ஆக்கிரமிக்கக்கூடிய, நான் சொல்றது உண்மையான சனி, நான் இவங்களை குற்றம் சொல்றேன்னு தப்பா நினைச்சிடாதீங்க. அந்த ஏழரை வந்து டபுள் குட்டி போட்டு பதினஞ்சு வருஷம் இவங்களை டெல்லியில இருக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தது. இல்லைன்னா அவங்க டெல்லிக்கு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் வாய்ப்பு இல்லைன்னா அவங்களுக்கு திறமை இல்லைன்னு அர்த்தம் இல்லை, மாறனை மீறி செய்வதற்கான வாய்ப்புகளை அவங்க கொடுக்க மாட்டாங்க. சோ இவங்களை கொண்டு போய் விட்டதே ஒரு மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம். அந்த டைம்ல இருந்து நாம சொல்றோம் கழகங்கள் இல்லாத தமிழகம் வர்றதுதான் நல்லதுன்னு. நான் ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் வரைக்கும் உறுதியா சொன்னேன், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், கேரளாவை பொறுத்த வரைக்கும் நீங்க தப்பு பண்ணிடாதீங்க. ஒரு கட்டத்துக்கு வந்து இருபது சீட்டு, முப்பது சீட்டு, ஐம்பது சீட்டுங்கிற லெவலுக்கு வந்துட்டு அந்த பழைய காங்கிரஸ் இருந்து பாருங்க, தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் தொண்ணூத்தி மூணு வரைக்கும் ஒரு ஒரு தேசிய கட்சின்னா அதுக்குன்னு ஒரு இது இருந்தது பாருங்க. அதை கொண்டு வந்துட்டு எம்ஜிஆர் ஃபார்முலா இங்க இருபது அங்க எண்பது அங்க எண்பது இங்க இருபதுங்கிற அடிப்படையில கொண்டு வந்தாதான் நல்லதுன்னு நான் பேசணும். ஆனால் எப்ப எடப்பாடி ஐயா பிரிஞ்சு வந்துட்டு சிறுபான்மையினர் வாக்கு நீ இருந்தா வராது, அப்புறம் தேசிய கட்சினால தமிழ்நாட்டுக்கு எந்த பயனும் இல்லைன்னு சொன்னதுக்கு பிறகும் திமுக இருக்க பிஜேபியில இருக்கக்கூடிய சிலர் இல்ல இல்ல சேர்த்து வச்சிடலாம், அதான் நமக்கு நல்லது, நம்மளாம் எம்பி ஆக வேண்டியவங்க, இது அதிமுகவோட சேர்ந்தா எம்பி ஆயிருவோம் அப்படின்னு ஒரு ஒரு சாதாரண ஒரு அரசியல்ல இருக்கக்கூடியவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு ரோஷம் கூட இல்லாம அப்படி அதிமுகவுடைய வாக்குகளை சேர்த்து வாங்கி, அதிமுகனா அதிமுக தொண்டனை நான் எப்போதும் மதிக்கிறேன், அது அவங்கள மாதிரி ஒரு கட்சிக்கு தொண்டன் உலகத்திலே கிடையாது, அவ்வளவு பர்ஃபெக்டான தொண்டர்கள் அவங்க. அவங்க கூட்டணி சேர்ந்துதான் அந்த வாக்குகளை வாங்கணுங்கிறதுக்கு பதிலா அதிமுக தொண்டர்களை கவர்கின்ற வழியில செயல்படணும்னா ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும். நீங்க பெரிய ஏழு கடல்லாம் தாண்ட வேண்டியதில்லை. திமுகவை ஓட ஓட விரட்டினால், தீய சக்தி என்று தெல்ல தெளிவாக எக்ஸ்பிளாய்ட் செய்தால், இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அதை டெல்லி வரைக்கும் கொண்டு போய் இந்த மாதிரி திமுக கொடி போட்டே ஒருத்தர் தப்பு பண்றாருன்னு சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் எடுத்துக்கொண்டு போய் ஆணி அடித்தால் திமுகங்கிறது ஆட்டோமேட்டிக்கா விழுந்து கீழே விடும். காரணம், அதிமுக இது வரைக்கும் ஐந்து வருடம் தோத்திருக்கு, ஐந்து வருடம் ஜெயிச்சிருக்கு, பதினாலு வருடம் தொடர்ந்து ஆட்சி பண்ணிருக்கு, பத்து வருடம் தொடர்ந்து ஆட்சி பண்ணிருக்கு. திமுக அப்படி இல்லை. பத் பதினாலு வருடங்கள் துரத்தி அடிக்கப்பட்டது, பத்து வருடங்கள் காணாமல் அடிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் அதனுடைய வரலாறு. ஆனா காசு அந்த தொண்ணூத்தி ஒன்பதுல தேவையில்லாம ஆஹ் இந்த சுப்பிரமணிய சாமியோட பேச்சு கேட்டு ஜெயலலிதா அம்மா வந்து ஆஹ் சோனியாவுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு அந்த பெரிய தப்பை அவங்க செஞ்சாங்க. திமுக அங்க போயிடுச்சு. கொள்ளை அடி, கொள்ளைன்னா கொள்ளை, அவ்வளவு கொள்ளை அடிக்க அந்த காட்சி காலத்துல அவங்களால கொள்ளை அடிக்க முடியல, வாஜ்பாய் கிட்ட கொள்ளடிக்க முடியாது, அதனாலதான் காங்கிரஸ்க்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒன்பது வருடமும் அத்தனை தவறுகளையும் செய்து மிகப்பெரிய லெவல்ல வளர்ந்து நிக்கிறாங்க. இவர்களை அழிக்க வேண்டும் அப்படிங்கறதான் நோக்கமா இருக்கணும். அதுல சித்தப்பா ஓகே பெரியப்பா தப்புன்னு சொல்லக்கூடாது. இவங்க பங்காளிகள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னி இருக்கக்கூடிய அதிமுக தொண்டை வந்து சத்தியமா திமுகவை மதிக்கவே மாட்டான். ஆனால் இவங்க பங்காளிகளாக தான் செயல்படுறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களை நாடி பிழைக்க வேண்டும்ங்கிற ஒரு அவசியம் தொடர்ந்து மூணு முறை வெற்றி பெறுகின்ற இருபத்தி ஏழு வருடம், இருபத்தி மூணு வருடம், பதினைந்து வருடம் மாநிலங்கள்ல ஆட்சி செய்துட்டு இருக்கிற பிஜேபி செய்யவே கூடாது. தைரியமா அவங்க வந்து அவங்க பாமக கூட்டணி, வாசன் கூட்டணியோடய தொடரட்டும். தா அதிமுக தவெக விசிக கூட்டணி மலரட்டும். அது எடப்பாடி ஐயா கையில தான் இருக்கு. அவர் தான் அதிகார பகிர்வை பத்தி பேசணும். அப்படி பண்ணால் மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வரும். உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்லிட்டு விட்டுறேன், ரெண்டு வரியில. ஈரோடு கிழக்குல சீமான் ஐயா போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டாயிரம் வாக்கு வாங்கினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடைத்தேர்தலில் பத்தாயிரம் வாக்கு வாங்கினார். இப்போ யாருமே நிக்கல, யாருமே நிக்கல இல்லையா? இவங்க திமுக அண்ட் சீமான் மட்டும்தான். பன்னீர்செல்வம் மாதிரி நீங்க ஒரு இருபது சீமானெல்லாம் கூப்பிட்டு வந்து பேரெல்லாம் போட்டு குழப்ப முடியாது. இப்போ சீமான் வாக்கு எவ்வளவுக்கு வரணும்? எட்டாயிரம்ங்கிறது எட்டாயிரம்ங்கிறது போன முறை அதிமுக வாங்கின இருபத்தி ரெண்டாயிரம் சேர்த்து முப்பதாயிரம் ஆகும். போன முறை பிஜேபி வாங்கின எட்டாயிரம் சேர்த்து முப்பத்தெட்டாயிரம் வாக்குகளா மாறணுமா வேண்டாமா? நீங்க சொல்லக்கூடிய ஒரு கூட்டணி இருந்ததுன்னா நடக்குங்கிறது, கூட்டணி புறக்கணித்தாலும் நாம் மக்கள் செய்யணும் இல்லையா? நடக்கவே நடக்காது. எழுதி வச்சுக்கோங்க. சீமான் ஐயா இவ்வளவு தூரம் ஈவே ராமசாமி ஐயா பேசி கூட எட்டாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வாக்குகளுக்கு மீறி அவரால் வாங்க முடியாது. இதுதான் நிதர்சனம். இந்த நிதர்சனத்தை புரிந்து கொண்டு நீங்கள் முன்னேற வேண்டுமே தவிர, நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நாங்கெல்லாம் பாராளுமன்றத்துக்கு போக வேண்டியவங்க, அதிமுக மட்டும் சீட்டு ஒரு அஞ்சு சீட்டு கொடுத்துச்சுன்னா நாங்க போயிருவோம்னு நினைக்கக்கூடிய அவலத்தை பிஜேபிக்குள்ள கொண்டு வரக்கூடாது.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரியே பொறுத்து இருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
Thank you, மிக்க நன்றி.